என்ன வளவன் எல்லாமே ஒரே போட்டோ ஷூட்டா இருக்கே.
ஃபோட்டோ ஷாப்பாக இருக்குங்கிறது தான். ஃபோட்டோ ஷூட்டு கூட எடுத்திருந்தா பரவாயில்ல. சீமான் எடுத்த புகைப்படம், புலிகளினுடைய தலைவர் அவர்களோட எடுத்த புகைப்படம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக போயிடுச்சு அப்படிங்கிறது தான்.
ஆ வருத்தமா இருக்கு.
சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் யோ எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான், என்கிட்டே கதை சொல்கிறீங்களா ஏங்கிற இடத்துக்கு.
இல்ல, அவரோட பேட்டியை பார்த்தா நான் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை நான் ஆரம்பத்தில் இது ஒரு பாசிட்டிவாக தான் பயன்படுத்தப்படும் நான் பார்த்தேன், இது போக போக தமிழ்நாட்டை வந்து நாசம் பண்ணுது அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தனிப்பட்ட முறையில் சீமான் மேல எனக்கு அபிமானம் இருக்கு, அவர் நான் நண்பர் அண்ணன் அப்படின்லாம் பேசுறாரு. பட் ஆனால் இது எங்க போய் இது ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மதவாத சக்திகளுக்கு சாதகமான பயன்படுத்தப்படுது அப்படின்னு அவர் வந்து ஒரு ஒரு நேர்மையான விஷயத்தை பேசுறாரு. பட் ஆனால் இது இப்பதான் பேசுவாரா அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. அவர் இப்போ இல்லை, நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சீமான் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அப்பெல்லாம் இவர் பெரியாரை வந்து டைரக்டா எதிரின்னு டிக்ளேர் பண்ணல. பெரியாரை டைரக்டா எதிரின்னு டிக்ளேர் பண்ணும்போது அவருக்கு ஒரு பெரிய வருத்தம் வருது. இந்த மண் வந்து முழுக்க முழுக்க ஏதோ ஒரு வகையில மதவாதத்தை, வன்முறையை, மத துவேஷத்தை வந்து ஏத்துக்காத மண்ணா இருக்கு. இதை தமிழ் தேசியங்கிற பேர்ல இவங்க உள்ள இன்சர்ட் பண்றாங்கிற இடத்துல தான் அவர் கடுப்பாய் அந்த விஷயத்தை பேசுறாரு.
இல்லை ஃபோட்டோவே எடிட்னா அப்போ அந்த ஆமக்கரி அப்படிங்கிற இடம் தான்
ஆமக்கரி தான் ஊருக்கே தெரியுமா அது ஒரு பொய் அப்படின்னு. ஆமா ஓட தலைகீழா திருப்பி போட்டு ஒருத்தன் அப்படியே கப்பல் மாதிரி இதுல கடல்ல போயிட்டு இருந்தானா. உலகத்துல இது இது மாதிரி ஒரு பொய்யை வந்து பேசவே முடியல. முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னோட அரசியல் வந்து என் தலைவரை இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு என்ன டேட் சொல்லாரு, மறந்துச்சு நமக்கு என்ன, ஆஹ் அந்த மாசத்துல போய் தலைவரை பிரபாகரன் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு என் அரசியல் மாறிடுச்சு அப்படின்னாரு.
ரெண்டாயிரத்தி எட்டு கடைசி.
மாறி வந்ததுக்கு பிறகு, அதாவது தலைவர் பிரபாகரனை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு கூட தொடர்ச்சியாக இவர் என்ன பேசினார் அப்படின்னா, எங்க அண்ணன் என்கிட்ட சொன்னார், யாரு தலைவர் பிரபாகரன் சொன்னார், புலிகள் இயக்கத்தின் தலைவர் சொன்னாரு, பெரியாரை போல அண்ணாவை போல தலைவர்கள் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னதாக ஒரு மேடையில பேசுறாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நீ சொன்னது பொய்யா இல்ல அவர் சொன்னது உண்மையா? எது இங்க உண்மை? நீ தலைவர் சொன்னாருன்னு பொது மேடையில பேசியிருக்க, வீடியோ இருக்கு. எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல நீ பேசியிருக்க, அதாவது தலைவர், அதாவது விடுதலை புலிகள் தலைவர் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அஞ்சு வருஷம் கழிச்சு நீ பேசியிருக்க நீ. ஸோ நீ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வரைக்கும் நீ பெரியார் படம் தானே வச்சிருந்த. அப்போ கேட்க நான் நீ சொல்ற நான் எனக்கு ஒரு மாற்றம் வந்துருச்சு, இப்போ எங்க ஈழத்துக்கு போயிட்டு வந்தது, இந்த அந்த மாற்றம் எப்படி ரெண்டாயிரத்தி ஏழுல போயிட்டு வந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வருது, பாஜக மூணாவது தடவை ஜெயிக்கும் போது வருதுங்கிற கேள்வி வருதா இல்லையா? இப்ப ஈழத்தமிழர்கள் சார்பில் இருந்து, குறிப்பா விடுதலை புலிகளினுடைய முன்னாள் இயக்கத்தை ஆட்கள் புலிகள் சார்பாகவே சில ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது அவர் பெரியாரை பத்தி பேசுனதுக்கும் விடுதலை புலிகளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்லை உங்கள் கட்சியிலேயே நீங்கள் பேசுறது சொந்த கருத்து கட்சி கருத்து இல்லைன்னு சொல்கிற லெவலுக்கு இருக்குது.
ஆ
பட் அதை தாண்டி அடுத்த கட்டத்தில் அவங்க டிஸ்ஓன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சுப்பையா அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இவர் கிட்டத்தட்ட பேச ஆரம்பித்த விஷயமே பெரியார் இயக்க மேடைகள்லேயே ஏறி இல்லை எழுதுக்கு அதெல்லாம் எப்போ பேசினாங்கன்னா அந்த பொட்டா கட்டாலாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி போன பிறகு தான் இவர் டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு தான் இவர் மேடைகளில் ஏற ஏறி நான் பேசுகிறேங்கிற இடத்துக்கு வர்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் என் கூட சேர்ந்து இவர் பிரச்சாரம் பண்ணார்னு சுபை ஒரு கிளைம் வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலன்னா அப்போ நீங்கள் காங்கிரஸ் திமுகவுக்கு பிரபாகரன் அவர்களை சந்தித்து விட்டு வந்த பிறகு அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலு டு ஒன்பது உங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி தான், திமுக தான்.
ஆமா ஆமா ஆமா. ஆமா
நீங்க போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்கன்னு கூட வந்தவர் சொல்றாரு அப்படின்னா அப்போ உங்களுக்கு தோணலையா தலைவரை சந்தித்ததும் இவங்க ரெண்டு பேரும் திருடாங்க, கொள்ளடிக்கிறாங்க, இவங்க நம்ம ஆட்களே கிடையாது உங்களுக்கு தோணலையா அப்படிங்கிற கேள்வி வருது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க பெரியாருக்கு போஸ்டர் அடிச்சதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்ல.
ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பெரியாருக்கு போஸ்ட் அடிச்சிருக்கீங்க. பெரியாருக்கும் சமூக நீதி மாநாடு போட்டிருக்காங்க.
இல்லை, அதுலேயும் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, அது இங்கே எம்ஜிஆர் நகரில் தான் நடந்துச்சு. சுபவீ அவர்கள் தான் அதை பதிவு பண்ணார். இவர் பேசுறாராம், எம்ஜிஆர் முதல் முதலில் ஆட்சி அமைத்ததும் சக்கர நாற்காலியில் உட்கார வைத்து பெரியாரை கூட்டி கொண்டு வந்தார்னு பேசியிருக்காரு. இவர் ஆட்சி அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அவர் இறந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
ஆமா கூடு.
இறந்து போனவரை நாலு வருஷம் கழிச்சு நீங்கள் எப்படி சக்கர நாற்காலியில் வச்சு கூப்பிட்டுட்டு வந்து ஆட்சி நீங்கள் இந்த ஆட்சியை காணிக்கையாகுகிறேங்கிறது அங்கே வரணும்.
ஆமா,
அண்ணா அவர்கள் சொன்னதை இவர் எதை எது கூட சேர்த்தாரு, இதுல எது உண்மை எது பொய்ங்கிறத தாண்டி இப்போ சங்ககிரி ராஜ்குமார் போட்டு உடைச்சது என்பதுதான். இது அத்தனையுமே முழுக்க முழுக்க ஊதி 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 உருவாக்கப்பட்ட பிம்பம். கா பலூன்ல காத்தடிச்சு வச்சிருக்கீங்க.
இதுல சாட்டை வேற எனக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்லயே தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க, காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க, Saint Joseph's college, Saint Xavier's college. அது மட்டும் இல்லாம அங்க தரங்கம்பாடியில வந்து சென்ட் ஸ்டீகன் பால் வந்து பள்ளிக்கூடங்களை உருவாக்கிட்டாரு. கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் வந்து எங்களை படிக்க வச்சது. எங்க வந்து பெரியார் ஸ்கூல் ஆரம்பிச்சாரு, பெரியார் காலேஜ் ஆரம்பிச்சாரு, காமிங்க. அவர் எங்க பொது சேவை பண்ணாரு, அவர் பாலிடிக்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான், கல்விக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி ஏன் பெரியார் எங்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சாருன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ மிஷினரி எங்களை படிக்க வச்சாருன்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்து நவீன கல்வி முறை வருது பாத்தீங்களா, வரும்போது கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் நவீன கல்வி முறைக்கான பள்ளிக்கூடங்களை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய சைவ மடங்களோ இல்ல இஸ்லாமிய மதராசாக்களோ மதக்கல்வியை தான் போதிச்சாங்களே தவிர நவீன கல்வி, ஒரு பிரிட்டிஷ்காரன் வர்றான், ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர்றான், அவன் வந்து ஒரு இங்கிலீஷ் மேக்ஸ் சயின்ஸ்னு ஒரு ஒரு பேட்டர்னை கொண்டு வர்றான், ஹிஸ்டரி அப்படிங்க வர்றான். அந்த பேட்டர்னுக்கு வரும்போது ஒரு மாடர்ன் எஜுகேஷனை மிஷினரிகள் கொண்டு வர்றாங்க. அவன் இப்போ சாட்டை சொல்றான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேயே எல்லாமே வந்துருச்சு, அவரு அதுக்கப்புறம் எண்பது வருஷம் கழிச்சு தான் அவர் பாலிடிக்ஸ்க்கே வந்தார் அப்படிங்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இந்த காலகட்டத்தில் இந்தியாவில், குறிப்பா தென்னிந்தியாவில் மெட்ராஸ் மாகாணத்தில் படிச்சவங்களுடைய லிஸ்ட்டை மெட்ராஸ் பிரசிடென்சி வெளியிடுறாங்க, பிரிட்டிஷ்கார வெளியிடுறான். அதுல பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் எல்லாமே பிராமணர்கள் தான் படிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் தமிழர்களாக இருக்கக்கூடிய எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் யாருமே படிக்கல.
படிக்கல,
அது வந்து கல்வியில மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்புலையும் தான்.
வேலை வாய்ப்பு
கலெக்டர், முனிசிபல், நீங்க வந்து மற்ற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்லையுமே முழுக்க முழுக்க பார்ப்பனர்களா இருக்காங்க. பார்ப்பனர் அல்லாதவர்கள் யாருமே வந்து பெருசா போகல. அப்படியும் தாண்டி பார்ப்பனர் அல்லாதவங்களை போனவங்க யாரா இருக்காங்க அப்படின்னா உயர் ஜாதி சார்ந்தவங்களா இருக்காங்க. குறிப்பா முதலியார் சமூகமா இருக்கட்டும், இல்ல பிள்ளைமார் சமூகமா இருக்கட்டும், இது மாதிரி காலங்காலமாக ஒரு அதிகார வர்க்கத்தோடு நெருக்கமாக இருந்த சமூகம் அவங்க வந்து லண்டன்ல போய் படிச்சிருக்காங்க, இன்னைக்கு அரசு உத்தியோகத்துல உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்போ நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு கல்வி முறை வந்துருச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அறிக்கை எடுத்து பாரு சாட்டை துரைமுருகன், ஏன் வந்து பார்ப்பனர் அல்லாதார் படிக்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இந்தியாவினுடைய கல்வி அறிக்கைகள், பிரிட்டிஷ்காரர் வெளியிட்ட கல்வி அறிக்கை எடுத்துப்பாரு, ஏன் வந்து பார்ப்பனர் அல்லாத தமிழர்கள் படிக்கல? அந்த கேள்வி வருதுல. அதை எதிர்த்து தான் பெரியாரும் நீதி கட்சியும் திராவிட இயக்கங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் திராவிட சங்கம் அப்படிங்கிறத நடேசனார் உருவாக்குறாரு. அவர் உருவாக்கும் போது எப்படி உருவாக்குறாரு? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்த பார்ப்பனர் அல்லாத ஆட்கள் ரொம்ப மோசமாக டீஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து திராவிட சங்கத்தை உருவாக்குறாங்க. திராவிட மாணவர் விடுதி உருவாக்குறாங்க, படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு விடுதி உருவாக்குறாங்க. அதுல தான் சண்முகம் செட்டியார் வந்து படிக்கிறாரு, இந்தியாவோட எதிர்கால பினான்ஸ் மினிஸ்டர் வர்றாரு. அதே மாதிரி வந்து சுப்பிரமணிய நாடார் வந்து படிக்கிறாரு. இது மாதிரி இன்னொரு ஒரு நாயுடு ஒருத்தர் அவர் வந்து படிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அங்க அந்த திராவிட மாணவர் சங்கத்தை படிக்கிறாங்க. இப்ப சிக்கல் எங்க வருதுன்னா, கல்வி நிறுவனங்கள் இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனா அந்த கல்வி நிறுவனங்கள்ல எனக்கு ஏன் ஆக்சஸ் இல்லை? அது உருவாகி ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் கழிச்சு கூட பார்ப்பனர் அல்லாத தமிழர்கள் கல்விக்கு வரல அப்படிங்கிறதான் கேள்வி. அதை பொது வெளியில பிரச்சாரம் பண்றாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடு, வேலையில கொடு, கட்சியில கொடு, கல்வி நிறுவனங்களை கொடு, இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க.
கல்வியில கூட
இதுக்காக தான் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றார். நான் என்ன கேட்கிறேன், பெரியார் ஏன் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார்? முதல்ல அதுக்கு நீ பதில் சொல்லு. அவர் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கேட்டுதான் காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றார். எல்லா கல்வியிலிருந்து எல்லாத்துலையும் பிரதிநிதித்துவம் எல்லா ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு வேணும்னு கேட்டு தான் வெளியே வர்றாரு. அதை நீங்க பேசாம அப்படியே ஸ்கிப் பண்ணி போறாங்க. இது சீமான் இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றாரு. அவர் எங்க வந்து படிக்க வச்சாரு, அவர் எங்க சமூக நீதி வாங்கி கொடுத்தாரு, அவர் அவர் என்ன இதை பண்ணார், அவர் பண்ணார், ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த டீமு கடந்த ரெண்டு நாள்ல மூணு வீடியோக்களை போட்டாங்க. இப்போ இந்த நேரத்துலாம் பாத்தீங்க அப்படின்னா இவர் பிரபாகரனை சந்திச்சதே போலிங்கிற போட்டோஷாப்பும் சேர்ந்து வெளியே வருது. இப்போ இது எல்லாமே ஒரு வந்துவான ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய கட்டமைப்பு. இப்போ இங்க வந்து பிஜேபி உள்ள வரணும், ஆர்எஸ்எஸ் உள்ள வரணும்னா இங்க ரெண்டு பிம்பங்கள் வந்து பெருசா இருக்கு. ஒன்னு பெரியார் அப்படிங்கக்கூடிய பிம்பம், இது வந்து திராவிட இயக்கம் சார்ந்த பிம்பம். தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கள்ட்ட பிரபாகரன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய பிம்பம் இருக்கு. இன்னும் தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கள்ட்ட பெரியார் பிம்பமும் இருக்கு. ரெண்டு வகையான தமிழ் தேசியம் சீமான் சார்ந்த ஆட்கள் வந்து வெறும் பிரபாகரனை மட்டும் மையமா வச்சு ஒரு தமிழ் தேசியத்தை வைக்கிறாங்க. இடதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க பெரியாரையும் பிரபாகரனையும் சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பிரபாகரன் பெரியார் இந்த ரெண்டு ஆளுமைகளையும் வந்து மோத விட்டு எதிரெதிர் நிலையில் நிக்க வச்சு ரெண்டையுமே காலி பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த முகாம்ல இருந்து அதை காலி பண்றது, அந்த முகாம்ல இதை காலி பண்ணிட்டோம்னா அப்புறம் கொண்டு வந்து சாவர்கரை உள்ள வைக்கலாம், அப்புறம் கொண்டு வந்து ராமனை உள்ள வைக்கலாம், அப்புறம் அனுமாருக்கு செலவு வைக்கலாம், இங்க வந்து எதை வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை தான் ஆர்எஸ்எஸ் பண்றாங்க.
எதிரெதிர் நிலையில் நிறுத்தி
அவங்க ஒரு எழுபது வருஷமா இங்க இருக்கக்கூடிய ஷோ குரூப்பு, குருமூர்த்தி குரூப்பு எவ்வளோ ஃபைட் பண்ணி பார்த்துச்சு, ஜக்கியை இறக்கி விட்டுச்சு, அவங்கள இறக்கி விட்டுச்சு, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ சீமானை இறக்கி விட்டு முழுசா நீங்க வந்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம்னா கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பெரும்பாலான பிரஸ் மீட்டுகள், அதுக்கு முன்னாடி வைப்பாரு, பெரும்பாலான பிரஸ் மீட்டுகளுக்கு சீமான் வரும்போதே நெத்தியில பொட்டோட வருவார். சிம்பாலிக்கா காமிக்கிற, என்ன யாரும் கிறிஸ்தவன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு. நீ கிறிஸ்தவன்னு சொல்றதுக்கே வெக்கப்படுற, நீ பிறந்து வளர்ந்த ஒரு மதம், நீ கும்பிட்ட சாமி, அதை சொல்றதுக்கே நீ வெக்கப்பட்டு நீ நெத்தியில விபூதி வச்சு ஆர்எஸ்எஸ் காரனோட நான் ஆளுன்னு காமிக்கிற இடத்துல அவர் வந்து நிற்கிறார். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி போலியான புகைப்படத்தை உருவாக்கி இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலுங்கிற பேர்ல ஆர்எஸ்எஸ் அரசியலை கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறார்.
இல்லை, இப்போ இதில் இன்னும் பல விஷயங்கள் வருது. அவங்க என்னென்னா நேற்று உடனே இந்த ஃபோட்டோஸ் எடுத்து நாம் தமிழர் கட்சியினர் ஷேர் பண்ணி பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க அந்த ஃபோட்டோ அவங்க ரீஷேர் பண்ணுறாங்க.
ஆ ஆமா,
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆன்லைனில் ஒரு ஆப்பில் நாங்கள் போட்டு பார்த்தோம், போட்டு பார்த்தா அது ஒரிஜினல் வந்துருச்சுன்னு ஒரு ஆப்பு போட்டாங்க. இவங்க நம்ம ஆட்கள் சும்மா இல்லாமல் அதே ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோஷாப்பில் புலிகள் ட்ரெஸ்ஸில் சீமான் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சீமானோட கருப்பு சட்டையில் ஒரு பிரபாகர முகத்தை வச்சு எடுத்து ஏற்றினா அந்த ஆப் அதுவும் ஒரிஜினல் ஃபோட்டோங்குது.
அதே
அதே ஆப்பில் ஏற்றி எப்போ நீ இப்போ ஃபேக்ட் செக் பண்ண ஆப்பை பாருப்பான்னு போட்டு நேற்று போட்டு உடச்சிட்டாங்க. ஒரு சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை நோக்கி நேற்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனையும் படையெடுத்து போயிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இவர் கூட போனவங்களே கடந்த காலத்தில் பலரும் சொன்னாங்க, எச்சரிச்சாங்க. ராஜ்கிரண் அவர்கள்லாம் அந்த கூட போன டீம் தான். ஏன்னா இவரை தனியாலாம் சந்திக்கல, டீமாக தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத தான் அவங்க கிளைம் பண்ணுறது.
இதுல இன்னொரு விஷயத்த இடும்பாவனம் கார்த்திகை வசமா மாட்டியிருக்கான். என்ன அப்படின்னா, இந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டாங்கல்ல, பிரபாகரனோட இருந்தது பொய் அப்படிங்கிறத சங்ககிரி அவர் ராஜ்குமார் தான் அவர் வெளியிடுறாரு, நான் தான் டிசைன் பண்ணி கொடுத்தங்கிற உண்மை ஒத்துக்கிறார்.
பண்ணி கொடுத்தாரு அந்த மக்கள் டிவியில் வேலை பார்த்துட்டு இருந்தார்.
இதை கவுண்டர் பண்றதுக்காக புலிகளோட இருந்த மற்ற போட்டோக்கள் எல்லாத்தையும் சின்ன சின்ன போட்டோவை வெளியிடுறாரு. மற்ற எல்லா போட்டோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒன்று சினிமா கேமராவோட இருப்பாரு, பயிற்சி கொடுக்குற இடத்துல இருப்பாரு. இது ஏதோ ஒரு வகையில சினிமா சார்ந்து தான் மற்ற புகைப்படங்கள் மெஜாரிட்டியா இருக்கும். நான் என்ன கேட்குறேன், நீ சினிமாவுக்கு போகல, என்னை தனிப்பட்ட முறையில் அவர் கூப்பிட்டு பேசினாரு, என்கிட்ட மூணு மணி நேரம் ராணுவம் குறித்து அரசியல் குறித்து பேசினாரு அப்படிங்கிற. நான் என்ன கேட்கிறேன், ஆ
ரெண்டு படத்தோட கதையை கேட்டார். தம்பி படத்தோட கதையை கேட்டாராம், அது ரொம்ப ஆவேசமாக இருக்குது, குழந்தைகளை வச்சுட்டு கதை சொன்னேன். ஒரு மொத்த படத்தோட கதையை உங்ககிட்ட உட்காந்து கேட்குற அளவுக்கு தான் அவர் அங்கே அமைதியா
ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு அங்கே அமைதி ஒப்பந்தங்கள் காலியானதுக்கு பிறகு மிகப்பெரிய போர் சூழல் ஏற்பட்டது. எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு மோசமான போர் சூழல் அங்கே இருக்கும்போது இவர் உட்கார்ந்து சினிமா கதை கேட்டாரு, ஆமக்கரி சா வாங்கி கொடுத்தாரு, இவர் என்னென்ன சாப்பிட்டாரு அப்படின்னு பிரபாகரன் மனைவியான மதிவதினி அவர்கள் நோட்ஸ் எடுக்க சொன்னாரு. இப்போ இந்த கதையெல்லாம் இதான் இதான் ஒரு அவர் பண்ணிட்டு இருந்தாரான்னு கேட்கிறேன் நான். அப்போ நீ புலிகளை சிறுவா ரொம்ப மோசமாக அசிங்கமாக கேவலப்படுத்தி ஒரு பக்கம் முடிச்சுட்ட, இன்னொரு பக்கம் பெரியாரையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி முடிச்சுட்டா ஆர்எஸ்எஸ்காரன் வந்து சாவர்கரை வைக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து எல்லா வேலையும் செய்யற. ஸோ வெளிப்படையா தெரியுது. இடும்பவன கார்த்திக் பண்ண ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கு அவர் வசமா சீமானை மாட்டி விட்டாரு அப்படின்னா, நீ மற்ற சீமான் புலிகளோட இருக்க போட்டோ எல்லாம் வெளியிடுறாருல, அது எல்லாமே சினிமா எடுக்கிற போட்டோஸ். புலிகளோடு இருக்கும்போது புலிகளுக்கு பயிற்சி கொடுக்கும்போது சினிமா பட்டறை நடத்தக்கூடிய போட்டோஸ்.
ம்
நான் இவங்க கேட்குற விஷயம் தலைவரோட இருந்த போட்டோ காமின்னு கேட்குறாங்க, அதுக்கு நீ கொடுக்குற போட்டோ ஃபேக்குன்ட்டாங்க. அவங்க காமிக்கிறாங்க, ஒரு போட்டோவில் சீமானுக்கு பின்னாடி ஷேடு விழுது, தலைவருக்கு பின்னாடி ஷேடு இல்லை, பிரபாகரனுக்கு பின்னாடி ஷேடு இல்லை. எப்படி ஷேடு இல்லாமல் போச்சு? அவர் லிட்டரலாக சொல்றா, நீ ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டான்னு கேட்குறாங்க. அவர் இன்டர்வியூ சொல்றாரு, ஆமா அந்த ஷேடு இல்லை அப்படின்னு, நாம வைக்கல அப்படின்னு சொல்றாரு.
நான் வைக்கல.
அது வந்து இப்போ மிஸ்டேக்கா, டெக்னிக்கல் மிஸ்டேக்கா நான் பாக்குறேன் அப்படின்னு பாக்குறாரு.
அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சுவலாக அதை கேட்கும்போது எதுக்கு இதை பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, இல்லை இல்லை அண்ணனுக்கு பிறந்த நாள் இருக்குது, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கொடுத்தா அவருக்கு தலைவர் மேலே பெரிய அபிமானம் இருக்குது, ஒரு ஃபோட்டோ கொடுத்தா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுவார், நீ அதுக்கு கொடுன்னு தான் அதை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. சுகுணாதேவர் அவர்கள் ஒரு பாயிண்ட் போட்டிருந்தாரு, சீமானுடைய ஒரு நேர்காணல் வந்த பிறகு vikatan இந்த படத்தை பிரசுரிச்சாங்க அப்படின்னு. அப்போ vikatan பண்ணல, இவர் பண்ணி எடிட் பண்ணி வாங்கின படத்தை இவங்க அதுக்கப்புறம் வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா,
இப்போ இதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ இது வந்து இவங்க ஒரு தர்க்க ரீதியான விவாதமாக நகர்த்த போகிறாங்களா அப்படின்னா அதுக்கு ஆப்வியஸாக வழி இருக்கிற மாதிரி தெரியல.
வழியே இல்லை.
ஏன்னா நீங்கள் இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் இவ்வளவு கதை சொல்லிட்டதுனால எது உண்மை எது பொய் அப்படிங்கிற இடமே இப்போ ஒட்டுமொத்தமாக சந்தேகத்துக்குள்ளாகக்கூடிய
அதாவது பெரியாரை வந்து மாத்தி மாத்தி பேசினாரு, பெரியார் வந்து பல்ட்டி அடிச்சாருன்னு மணியரசன் சொன்னதாக இடும்பாவனம் கார்த்திக் வீடியோ போடுற அப்படி. அதுல நான் அந்த வீடியோ பார்த்தேன், மணியரசன் வீடியோ. மணியரசன் சொல்றாரு, எந்த சப்ஜெக்ட்டுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கோ அந்த மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பெரியார் தன்னோட நிலைப்பாடை மாத்திக்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாரு. அதான் திரும்பி திரும்பி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதை அவமதிச்சு இடும்பாவனம் கார்த்திக் பேசுறான். நான் என்ன கேட்கறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தியாவில மிகப்பெரிய மார்க்கெட் உள்ள வேல்யூ என்ன அப்படின்னா இந்திய சுதந்திர போராட்டம் தான், காங்கிரஸ் கட்சி தான். இது ரெண்டையும் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்தார் யாரு? பெரியார். அப்ப மார்க்கெட் இருக்கிறத வேண்டான்னு சொன்னவர் பெரியார். எல்லாரும் ஒரு பாதையில போறான் அப்படிங்கிறதுக்காக அது சரி கிடையாது, எனக்கான பிரதிநிதித்துவம் இல்லைன்னு தான் காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு. அதே மாதிரி வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தை மறுத்து வெளியே வர்றாரு. இப்போ அவர் சொல்றாரு, மணியரசன் சொல்றாரு, காந்தி சிலை ஒரு நாள் உடைச்சாரு, இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா காந்தியை வந்து புகழ்ந்து பேசினாரு, காந்தி தேசம்னு பேர் வைக்க சொன்னாரு அப்படின்னு. ஆமா, காந்தி வர்ணாசிரமத்துக்கு ஆதரவா இருக்கிறப்ப அது குறித்து புரிதல் குறைவா இருக்கிறப்ப உடைச்சாரு. அதே வர்ணாசிரம காந்தியை கொலை பண்ணுது, ஆர் எஸ் எஸ் காரன் கொலை பண்றான். அப்போ ஏன் காந்தி கொலை செய்யப்பட்டாருங்கிறது ஒரு குறியீடை மையமா வச்சு இது காந்தி தேசம் மையங்கிறாரு. இதுதான் ஆஹ் தத்துவங்கிறத ரொம்ப சரியான நிலைப்பாடு அவர் சொல்றாரு.
கொன்னது யாருங்கிற, கொன்னது எந்த தத்துவங்கிற கேள்வி இருக்கு இல்லையா சொல்றாரு
ஸோ அப்போ நீங்க என்ன பண்றீங்க உடனே வந்து இல்ல இல்ல அவர் வந்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டாரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் கிடைக்குது, இந்தியாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கு, கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு பெரியார். மார்க்கெட்டுக்கு நேர் எதிரான விஷயத்தை பேசுறாரு. எல்லாரும் சாதி ஆதரிச்சு புது புது சாதி சங்கங்கள் உருவாக்கிட்டு இருக்கு, சாதி பெருமைகள் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கும்போது சாதியை நிராகரிச்சு பேசுறாரு அவரு. ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டா எது பாப்புலரா இருக்கோ அந்த பாப்புலர் மெத்தடுக்கு ஆப்போசிட் மெத்தட் அவர் பேசுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா சாதி மாநாட்டுக்கும் போய் சாதி மாநாட்டில் நீங்க சாதி பட்டத்தை ஒழிக்கணும், அந்த சாதி மாநாட்டில் போனாருன்னு பேசுவாங்க, போய் என்ன பேசுறாருன்னு பேச மாட்டாங்க. அப்போ நீ அங்க போய் நின்றுட்டு சாதியை வளர்க்கணும், பெண்ணை அடிமைத்தனம் வீட்டில் வச்சிருக்கணும், இப்படி எல்லாம் பேசினா நல்லா வரவேற்பு இருக்கும். ஏன்னா சாதிய மனநிலை உள்ளவங்கள்ட்ட அந்த மனநிலை இருக்கும்.
இருக்கும்.
ஆனா அவர் நேர் எதிராக தான் பேசுறாரு.
இப்போ நிலச்சுவந்தார்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தால் அன்றைக்கு இருந்திருக்க முடியாதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆஹ் கேட்கிறேன். அப்போ இப்ப எதெல்லாம் பாப்புலரா அந்த காலகட்டத்தில் ஒரு கல்ச்சரா இருந்துச்சோ அதுக்கு நேர் எதிராகத்தான் பெரியார் செயல்பட்டாரு. ஜாதி மதம் அப்படிங்கிறது இங்க பாப்புலரான விஷயம், இன்னைக்கு வரைக்கும் அது பாப்புலரான விஷயம், அதுக்கு நேர் எதிராக தான் அவர் செயல்பட்டாரு.
தன்னுடைய இயக்கத்துக்கு அடிப்படை கொள்கை விஷயங்கள்ல ஒன்றாக கடவுள் மறுப்பு என்பதையும் சேர்த்து வைத்து அவர்
ஆமா, சேர்த்து இப்ப அதே மாதிரி பெரியார் வந்து பெண் விடுதலைன்னு பேசுறாரு இல்லையா, பெண்களுக்கு சொத்துரிமையிலிருந்து பல தேவதாசி ஒழிப்பு சட்டங்கள்ல இருந்து அவருடைய பங்களிப்பு இருக்கு, முக்கியமான பங்களிப்பு இருக்கு. குறிப்பா சொத்துரிமையில் அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆள், சொத்துரிமை கொடுக்க சொல்லி டிமாண்ட் பண்ணதுல. அப்ப பெரியாரு எவ்வளவு தூரம் அவருடைய நடைமுறை அரசியல் முன்பின் வார்த்தைகள் பேசியிருக்காருன்னு இவங்க சொன்னாலும் அவருடைய முக்கியமான நிலைப்பாடுகள் சாதி ஒழிப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பெண் விடுதலை குறித்து பேசுறது, கல்வி, மாடர்ன் எஜுகேஷன் எல்லாரும் கற்கணும், இந்த பேட்டர்ன்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அவர் சாகர எழுபத்தி மூணு வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே இல்லை. அதாவது பெரியார் வந்து தொடர்ச்சியா கருத்துக்களை மாத்திக்கிட்டாரு, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டாருன்னா மணியரசன், இடும்பவன கார்த்தி இவங்க வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அவருடைய கோர் என்ன? பார்ப்பன எதிர்ப்பு. ஏன் பார்ப்பன எதிர்ப்பு? உரிய பிரதிநிதித்துவம் அரசு பதவிகள்லையும் கல்வியிலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கல. அது காரணம் பார்ப்பனர்கள் எல்லா பதவியும் அங்கே வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து ரிசர்வேஷன் கொண்டு வந்தால் தான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், அதுக்கான சோசியல் அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. அதை ஒருபோதும் அவர் மாற்றிக்கவே கிடையாது. பார் ரிசர்வேஷன் வேண்டான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் எந்த இடத்துல அவர் வேண்டான்னு சொன்னது கிடையாது. பார்ப்பன எதிர்ப்பை அவர் நியூட்ரலைஸ் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி பெண் விடுதலை, பெண் கல்வி, அப்படி பெண் மறுமணம் அப்படிங்கிறத ஒருபோதும் அவர் நிராகரிச்சதும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருபதுல அவர் என்ன நிலைப்பாடு இருக்காரோ எழுபத்தி மூணு வரைக்கும் அதே நிலைப்பாடு தான் இருக்கார். ஸோ அப்போ அவர்கிட்ட நடைமுறையில் புறச்சூழல் சார்ந்த சில சிக்கல்கள் வந்து அவர் வந்து சில இடத்துல வந்து மாற்றி மாற்றி பேசினாருன்னு சொன்னாலும் முழுக்க முழுக்க அவருடைய சித்தாந்தத்திலிருந்து அவர் மாறுபடவே இல்லை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் வந்து காங்கிரஸ் திமுக முரண்பாடுகள் வரும்போது அவர் காமராஜருக்கு ஆதரவாக போனார், ராஜாஜி வந்து அண்ணாவுக்கு ஆதரவாக போனார். இது மாதிரி கள தேர்தல் களத்தில் நிறைய புறச்சூழல் மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆனா சித்தாந்த ரீதியாக அவர் இன்னைக்கு எதுக்கு அடையாளப்படுத்தப்படுறாரு? அவர் சாதி ஒழிப்புக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார். அவர் இன்னொரு எதுக்கு பார்ப்பன எதிர்ப்புக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார், பெண் விடுதலைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார். இதெல்லாம் தான் சமூக நீதினு சொல்றாரு. ரிசர்வேஷனுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார். இதுல இருந்து இந்த எந்த நிலைப்பாடும் அவர் மாறினதே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அவர் அரசியலுக்குள்ள பிரயாணம் உள்ள வர்றதுல இருந்து கடைசியில அவர் இறந்து போற வரைக்கும் எந்த இடத்துலையும் அவர்கிட்ட எந்த மாற்றமுமே வந்தது கிடையாது. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. ஸோ அப்போ இதை அவங்க பேச தவிர்ப்பாங்க. யாரும் மணியரசன், இடும்பவன கார்த்தி இதெல்லாம் பேச தவிர்க்கிறது. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா இந்த மணியரசன், இடும்பவன கார்த்தி, இல்லை வந்து சாட்டை துரைமுருகன் இவங்க எல்லாரும் வைக்கக்கூடிய வாதம் முழுக்க முழுக்க பெரியாரினுடைய நடைமுறை புறச்சூழலை கவனிக்காம இஷ்டத்துக்கு பேசக்கூடிய ஒரு சூழலா இருக்கு. புறச்சூழலை பத்தி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. பாலிடிக்ஸ்ல நிறைய மாற்றங்கள் வர்றது காரணமே புறச்சூழல் தான். அதை பத்தி இவங்க மையப்படுத்தாம அவர் ஏதோ தனி மனிதனுக்கு அவருக்கு ஒரு லாபத்துக்காக செஞ்சுட்டாரு அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு கேள்விதான், அவருடைய லாபத்துக்காக அவர் செஞ்சிருந்தார் அப்படின்னா அவர் இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு முதல் பிரத முதலமைச்சராக இருப்பார். இல்லை நீதி கட்சியில போய் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தேர்தலை சந்திச்சு அவர் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருப்பார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்றிணைக்கும் போது இதை இயக்கமா மாத்தணும்னு தான் சொல்றாரு. கட்சி வேண்டான்னு சொல்றாரு, தேர்தல் கட்சி வேண்டான்னு தான் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா சுயநலவாதி, தன்னை மையப்படுத்தி சிந்திக்கக்கூடிய ஒருவன் பதவி பணம் இதுக்கு தான் ஆசைப்படுவான். இந்த பதவி பணத்தை தாண்டி இயக்க அரசியல் நடத்தணும், பிரச்சாரம் பண்ணணும், பிரச்சார இயக்கமா தன் தன்னுடைய அமைப்புக்கு பேரு சுயமரியாதை பிரச்சார அமைப்பு தான். பிரச்சாரம் பண்ணணுங்கிற இடத்துல இவங்க நகர்றாங்களே தவிர இவங்க ஒருபோதும் சுயநலமாக பாலிடிக்ஸ்குள்ள எல்லாம் வரல. ஸோ முன்ன பின்ன அரசியல் நிலைப்பாடுகளில் நடைமுறை அரசியல்களில் முன்பின் முரண்கள் இருக்கலாம், ஆனால் கோர் ஐடியாலஜி என்ன, அந்த கோர் ஐடியாலஜியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் அவர். ஸோ அதை இவங்க பேசுறதுக்கு தவிர்ப்பாங்க. இவங்க எக்கச்சக்கமான பொய்களை வந்து பரப்புறாங்க.
அதுதான் மார்க்கெட் வேல்யூவாக பேசுகிறார் பேசினார் என்று சொல்லக்கூடிய மணியரசன் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை தமிழ் இந்துன்னு பேசி நம்ம கேட்டதில்லை.
ஆ, அதை விட மார்க்கெட் அழகா சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ் இந்து எப்போ மார்க்கெட் வேல்யூ ஆகுது? உண்மையிலே இவர் தான் மார்க்கெட் மணியரசனா இருக்காரு, இவர் தான் மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பேசுறேன். நான் என்ன கேட்கிறேன், மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி சீமான் பேசுறாரா இல்ல பெரியார் காலத்துல பேசுனாரா? நான் என்ன கேட்கிறேன், உன் கூடயே இருக்கான் செவ்வாழ, ஒவ்வொரு நாளும் ஒன்னு பேசுறான். ஒரே ஒரு வார்த்தை, இதை சொல்லி நம்ம இந்த வீடியோவே நம்ம முடிக்கலாம். அதாவது நேற்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் கொடுத்த பேட்டியில கூட பாரத நாடு பழந்தமிழர் நாடு, பஃறுளியாறும் பன்மலை அடுக்கும் குமரிக்கோடும் கொடுகல் கொண்ட அப்படின்னு ஒரு பாட்டை சொல்றாரு இல்லையா? அதாவது மொத்த இந்தியாவும் என்னோடது அப்படிங்கிறாரு. நீ இதை ஏத்துக்கிறீங்களா? மணியரசனை பார்த்து கேட்கிறோம். மொத்த இந்தியாவும் என்னுடையது, பாரத நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுடையது, ஸோ நம்ம பாரதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் பேசுறான். நீ அதை ஏத்துக்கிறியா? மணியரசனை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்க ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கு அது உடன்பாடா? அதான் தமிழ் தேசியமா? பாரத நாடு பழந்தமிழர் நாடு பேசுறதா தமிழ் தேசியமா? எது தமிழ் தேசியம்? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசுறது தமிழ் தேசியமா? பாரத நாடு பழந்தமிழர் நாடு பேசுறது தமிழ் தேசியமா? ஸோ அப்போ இவங்க ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி வந்தவன் எல்லாம் தமிழன், அவன் தமிழ் தேசிய மக்கள், அண்ணாவும் கலைஞரும் எல்லாருமே தமிழர்கள்னு இதே மணியரசன் பேசியிருக்காரு. இது எல்லாம் தப்பு, அவங்க எல்லாம் வந்தேருன்னு சீமான் பேசியிருக்கான். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஐம்பத்தாறு கான்செப்ட் நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க, சீமான் ஏத்துக்கலன்னு சொல்றான். ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த தமிழனுக்காக பாடுபடுறீங்க? தமிழன்னு வரைபடத்தை மணியரசன் சொல்றாரு, தமிழங்கிற வரைபடத்தை சீமான் டீம் ஒன்று சொல்லுது, அது பிளட் டெஸ்ட் டீம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படம் வந்ததுக்கு பிறகு அந்த இவர்
டைரக்டரா சங்ககிரி ராஜ்குமார்
ஆமா அவர் என்னன்னு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க காலையிலேயே. யூரின் எடுத்துட்டு டெஸ்ட் பண்ணி ஆகணும் அவங்களுக்கு, அந்த யூரின் டெஸ்ட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இவங்க பேசக்கூடிய தமிழ் தேசியத்திலே பல முரண்பாடுகள், பல மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசிட்டு ஒரு கொள்கையில மு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளில் ஒரே நிலைப்பாடில் இருந்த பெரியாரை இவங்க விமர்சிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப காமெடியா இருக்கு இவங்களை பார்க்கும்போது.
வாழ்நாள் முழுக்க புலியை எதிர்த்து இருந்து எழுதி வந்த சோவின் மூலமாக கட்சிக்கு பெயர் வாங்கியவர்கள் அது எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது தான்.
கொண்டு போறாங்க அப்படின்னு தான் கருத்து. அதை அவங்க வெளிப்படையாக வேற சொல்றாங்க. அது என்ன தந்தி நாடார்கிட்ட இருந்து இவங்க வாங்கி தான் கொடுத்தாங்க, யார் கட்சி பேரையே வந்து சோவும் குருமூர்த்தி தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து சீமானே ஏற்றுக்கிறான். அது வெளிப்படையாகவே தெரியுது. இந்த கட்சி யாருக்காக பயணிக்கிறது? உண்மையிலேயே இது நாம் தமிழர் கிடையாது, இது வந்து ஓம் தமிழர். இதனுடைய அஜெண்டா ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா தான்.